திருமணத்திற்கு பின் மணமகள் மணமகன் வீட்டோடு சென்று வாழும் வழக்கம் இன்று தமிழ்ச் சமூகத்தில் பரவலாக காணப்படும் ஒன்று. ஆனால் தமிழகத்தின் ஒரு கிராமத்தில் ஆண்கள் தங்கள் மனைவியின் வீட்டுக்கு சென்று வீட்டோடு மாப்பிள்ளையாக வாழ்கின்றனர். இப்படிப்பட்ட கிராமம் எங்கே இருக்கிறது என்று ஆச்சரியமாக இருக்கிறதா? தூத்துக்குடி மாநகரில் இருந்து சுமார் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் சுற்று வட்டார தொலைவில் அமைந்துள்ள சிவகளை, செக்காரக்குடி, புடூர், தளவாய்புரம், பொட்டலூரணி, முடிவைத்தானேந்தல், கூட்டுடன்காடு, செட்டியூரணி, வர்த்தகரெட்டிப்பட்டி, ஈரல், சொக்கலிங்கபுரம், பனகுளம், பாண்டியபுரம், தட்டப்பாறை, ராமச்சந்திரபுரம் உட்பட பதினாறு கிராமங்களில் வாழும் நன்குடி வேளாளர் சமூக மக்களின் பழக்க வழக்கங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் அனைத்தும் ஒரே மாதிரியாக உள்ளது. நன்குடி வேளாளர் சமூகத்தினர் தமிழை தாய்மொழியாக கொண்ட வேளாளர் சமூகத்தில் உள்ள ஒரு உட்பிரிவாகும். தமிழ்நாட்டில் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் குறிப்பிடத்தக்க அளவில் வாழ்கின்றனர். நன்குடி வேளாளர் சமூகத்தினரை சிவகளை பிள்ளைமார் எனவும் அழைக்கிறார்கள். நன்குடி வேளாளர் சமூகத்தில் பெண்களுக்கு எல்லா விஷயங்களிலும் சம உரிமை உண்டு. அரசாங்கம் பெண்களுக்கும் சொத்துரிமை தருவதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே வீடு, நன்செய், புன்செய் போன்றவை பெண்களுக்கு வழங்கப்பட்டு வருவதாக அவர்கள் கூறுகின்றனர். ஆண் பெண் குழந்தைகளை வளர்ப்பதில் எந்த பாகுபாடும் இல்லை என்றாலும் கூட பெண் குழந்தைகளே பெற்றோருடன் ஆயுள் முழுவதும் வசிப்பார்கள் என்பதால் இயல்பாகவே அவர்கள் சற்று கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறார்கள். இந்த சமூகத்தில் கடைபிடிக்கப்படும் வழக்கப்படி திருமணத்தன்று மணமகளின் வீட்டுக்கு வரும் மணமகன் தொடர்ந்து அங்கேயே தங்கி பெண் வீட்டாரில் ஒருவராக ஆயுள் முழுவதும் இணைந்து விடுவார். மணமகளின் பெற்றோர்களும் அவரை மறு மகனாக ஏற்றுக்கொள்வதோடு தங்களது முதுமை காலம் வரை மகள் குடும்பத்துடன் வசிப்பார்கள். இதே போலதானாம் மடச்சீமை என்கின்ற இடத்திலும் நடக்குது. அங்கேயும் எல்லா மாநிலத்திலும் உள்ள ஆம்பிளைகளும் கூட இப்படித்தானாம். பள்ளிவாசல்களிலும் சரி, எதிலும் சரி, எப்பேற்பட்ட பதவி வகிப்போர் என்றாலும் மார்க்கம் படிச்ச ஞானிகள் என்று பேசப்படுவோரானாலும் அந்த இயக்கம் இந்த இயக்கம் என்று தங்களை தாங்களே பெரிய மனுசர்களாக நினைத்து கொண்டிருப்போரானாலும் நூற்றுக்கு தொன்னூறு விகிதமானோர் வீட்டோடு மாப்பிள்ளை என்றானவர்கள் தானாம். அதென்பது பொன்னாட்டியின் வீட்டில் புகுந்து கொண்டு படம் காட்டிக்கொண்டு இருப்பவர்கள்தானாம். நல்ல நேரம் எங்கட ஊரில் இப்படியெல்லாம் இல்லை. கதையை வாசித்த நான் கிந்தோட்டை பர்ஜூமா டீச்சர். எழுதித் தந்தவர் அஹமட் சரீப். ஒலிப்பதிவு செய்தவர் அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர். தயாரிப்பு GINTOTA CREATIONS. எப்படியோ இந்த மடச்சீமை கதை சில பேர்க்கு விளங்கும், சில பேர்க்கு விளங்க சுணங்கும், இன்னும் சில பேருக்கு சுணங்கினாலும் விளங்காது. மறுபடியும் சந்திப்போம் இன்னும் ஒரு மடச்சீமை கதையுடன். இன்ஷா அல்லாஹ்.